Hi hello friends, welcome to Advik Rishi YouTube channel. இன்றைக்கி இது போல் ஊதுவத்தி ஸ்டாண்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பத்திரிக்கையோட ஃப்ரண்ட் பேஜ் எடுத்திருக்கேன். இதில் விநாயகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் கலசம் ரெண்டு இருக்குது. இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு ரெண்டு பீஸ் தான் கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ இந்த விநாயகரும் ஒரு தேங்காய் கலசமாட்டம் இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த பிக்சர் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதே அதை வந்து ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ டபுள் சைட் டேப் எடுத்து அந்த பிக்சருக்கு பின்னாடி ஒட்டிடுங்க. இதுக்கு நம்ம நம்மளுக்கு தேவைப்படுற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா பென் மூடி, அப்படி இல்லைன்னா ஸ்கெட்ச் பென்னோட மூடி, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஷார்ப்னர் இருந்தால் அதை வச்சு கூட பண்ணலாம். நான் ஆல்ரெடி ஷார்ப்னரை வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ இதை பேக் சைடில் ஒட்டிடுங்க. இப்போ என்கிட்ட பென் மூடி இல்லை, அதனால் வந்து நான் ஸ்கெட்சோட மூடி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு இதில் ஒட்டிட வேண்டியது தான். இப்போ இதுக்கு மேலே ஒரு டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு நம்ம எங்கே ஒட்டணும்னு ஆசைப்படுறோமோ அந்த இடத்துல இதை எடுத்துகிட்டு போய் சாமி பக்கத்தில் ஒட்டிட்டோன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். வெளியில் காசு கொடுத்து வாங்குறத விட நம்மளே செஞ்சு ஓட்டினா நம்மளுக்கு ஒரு திருப்தியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.